நான் எப்போ திறந்துருக்கேன்?
தெம்மாக பாடிடும் சின்ன விழி மீன்களும் பொன்னூஞ்சலாடிடும் கன்னிக்கரு கூந்தலும் முத்தாடும் மேடை பார்த்து வாடி போகும் வான்பிறை முத்தாரம் நீட்டும் மார்பிலேக்கம் தேக்கும் தாமரை வண்ண பூவின் வாசம் வந்த நேசம் பேசும் அவள்தான் பா.
இந்த கல் போட்டிருக்காங்க. ஏன் இந்த கல் வந்து எனக்கு தெரியவில்லை. இந்த மாதிரி தள்ளி வச்சுட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக வேகமாக வருது பாரு. Hi hello dears, welcome to our channel Lily flower. இது வந்து டியூஸ்டே மார்னிங் எடுத்த வீடியோங்க. டியூஸ்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேல் வச்சுருக்கவங்க வந்து வாரத்தில் ஒரு நாளாவது வேல் வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. நான் வந்து எப்பயுமே செவ்வாய்க்கிழமை செய்வேங்க. செவ்வாய்க்கிழமை சுக்கிரஹோரையில் செய்கிறது வழக்கம். மார்னிங் எழுந்தது வந்து வாசல்லாம் பெருக்கி தண்ணி தெளித்து விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டு சரவண பவான்னு சொல்லிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்திங்கன்னா வேல் எடுத்து வச்சு ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம வந்து பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், நம்ம கையில் என்னென்ன கிடைக்குதோ அந்த அபிஷேகம் பண்ணி நம்மளால் முடிஞ்ச நிவேதனம் வந்து வேலுக்கு வைக்கலாம். அதாவது ஒரு பழமாக இருக்கட்டும், கற்கண்டாக இருக்கட்டும், இல்லை சக்கரை பொங்கல், பாயாசம், எதுவோ நம்மளால் என்ன முடியுதோ அந்த சமயத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிவேதனம் பண்ணி பால் அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறமா தேன் ஊற்றி அபிஷேகம் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம பூலாம் வச்சுக்கலாம். வாய்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. த்ரீ டேஸாக வந்து கண்டினியூஸாக கோல்டு இருக்கிறதால அப்படி இருக்குது. தயவுசெய்து கம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணவே மாட்டீங்க, ஒரு வியூஸே போக மாட்டேங்குது. செகண்ட் சேனல், இதுக்காவது சப்போர்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் முருகரை பிடிக்குமோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சரவண பவான்னு நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நானும் வந்து முருகரையே நம்பி தான் வந்து இந்த சேனலையும் ஸ்டார்ட் பண்ணேன். முருகருக்கு எப்பயுமே செவ்வாய்க்கிழமை நான் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி மாதுளம்பழம் தான் நிவேதனம் பண்ண வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ரோஸ் எல்லாம் குட்டி குட்டியாக வச்சு வேலுக்கு வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நல்ல விளக்கேற்றி அதுக்கப்புறம் வந்து தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு வெளில விளக்கேற்றிட்டு கற்பூரம் ஏற்றி நான் வந்து சாமி கும்பிட்டுட்டேன். பிரம்ம முகூர்த்த டைம்லேயும் பண்ணலாம். நம்ம எப்பயுமே மார்கழியில் பிரம்ம முகூர்த்த டைமில் எழுந்திரிக்கிறது ரொம்பவே நல்லது. எனக்கு கோல்டுங்கிறதால நான் இப்போ தற்சமயத்துக்கு எழுந்திருக்கல. ரெண்டு டூ டேஸ் ஃபோர் டேஸ் எழுந்தேன். ஆனால் தொண்டை கட்டிக்கிட்டதால் என்னால் சுத்தமாக முடியல. எழுந்துவேன் கொஞ்சம் இயர்லியாகவே கோலம் போட்டுட்டு டக்குன்னு வந்து படுத்துறது நல் படுத்துடுறேன். இது வந்து மார்னிங் ஆறு டு ஏழில் நம்ம வந்து பூஜை பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. இல்லைன்னா பன்னெண்டு டு ஒன்றில் பண்ணலாம், இல்லைன்னா நைட்டு வந்து எட்டு டு ஒம்போதில் பண்ணலாம். இதுதான் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை. வெற்றிலை தீபம் வந்து நான் கோவிலில் தான் போடுவேன், வீட்டில் போடுறது என்னுடைய வழக்கம் இல்லை. அதனால் நான் கோவிலுக்கு எப்போ செவ்வாய்க்கிழமை போனேன்னா கண்டிப்பாக வெற்றிலை தீபம் கோவிலில் போடுவேன். அந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்துருக்கலாம். நிறைய டைம் நான் வந்து கோவிலுக்கு போய் வெற்றிலை தீபம் போடுறதை நீங்கள் பார்த்துருக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம மற்ற நாளில் அசைவம் சாப்பிட்றோமோ இல்லையோ, செவ்வாய்க்கிழமை மட்டும் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் செவ்வாய்க்கிழமை நம்ம முருகருக்காகவே அந்த நாளை வந்து நம்ம விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு பெரும் வேலுக்கு வழிபாடு பண்ணிவிட்டு முருகருக்கும் வந்து நம்ம பூவெலாம் வச்சு அலங்காரம் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன முருகர் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முருகருக்கு பக்கத்தில் ஒரே ஒரு மயில் இறகு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் இது வரைக்கும் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் டியர். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே டியர்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேல் வழிபாடெல்லாம் முடிஞ்சு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கு வந்து கடலைக்கு ஃபஸ்ட்டு தண்ணிங்க. அதாவது ஆஃப்டர் மழைக்கு அப்புறம் கடலூர் டிஸ்ட்ரிக் பாதிக்கப்பட்டு மழையால் பாதிக்கப்பட்டு ஆஃப்டர் ஃபஸ்ட்டு தண்ணி நம்ம விட போகிறோம். ரீசெண்டாக வந்து களை வெட்டியிருந்தாங்க, செகண்ட் களை. அந்த களை வெட்டி முடிச்சதும் நம்ம ஃபஸ்ட்டு களை எடுத்தப்போ தான் நான் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். செகண்ட் களை எடுத்தப்போ என்னால் கொல்லைக்கு போக முடியல கோல்டால், அதனால நான் வீடியோஸும் எடுக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் களை வந்து வெட்டியிருக்காங்க. அந்த வீடியோவும் வந்து எடுக்க முடியல. அதனால் மறு மறுநாள் தோட்டத்துக்கு வந்து தண்ணி விடுறப்ப தான் கொல்லைக்கு போனேன். அந்த வீடியோஸும் இந்த வீடியோக்குள்ளே இருக்கும். மறக்காமல் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். தண்ணி வந்து பாயறதால அந்த தண்ணிக்குள்ளேருந்து வரும் இல்லையா அந்த மண்புழுக்கள், அதை எடுத்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்கு போல். உளுந்தும் இந்த வருஷம் சரியில்லை, பயிர் காயும் சரியில்லை. தட்டைப்பயிர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது, பூச்சி அடித்த மாதிரி இருக்குது. பறிச்சுட்டு போனோம்ல அந்த தட்டைப்பயிர் எதுவுமே நல்லா இல்லை. ஓ இதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் உளுந்தும். என்ன ஒரு உளுந்தை காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இது உளுந்து பாதி வீணாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த நெத்து எடுத்துடலாமா? வீட்டுக்கே வருமா என்னங்கிறது டவுட் தான். இந்த உளுந்தெல்லாம் இந்த உளுந்து சரியில்லை, வேணாம். தட்டைப்பயிறு உள்ள இருந்துச்சு. இந்த தட்டைப்பயிறு இருக்கு இல்லையா, இந்த தட்டைப்பயிரை உடச்சி பார்ப்போம். இந்த தட்டைப்பயிறு ம் அந்த தட்டைப்பயிறு வந்து ஒன்றும் அங்கே பயிர் வந்து நல்லா இல்லை பாருங்க. உங்களுக்கு பயிர் பார்த்தாலே தெரியும், பயிர் ஒரு மாதிரி பூச்சி பூச்சியாக இருக்கும். பார்க்கலாம், இப்படிதான் இருக்கு. உளுந்து எப்படி இருக்கும்னு தெரியல, பார்க்கலாமா? ஒரு நெல் ஒரே ஒரு அந்த கருப்பு உளுந்து எடுத்து பறித்து காட்டுறேன் உங்களுக்காக. உட்காந்துக்கலாம் நம்ம ஒரு பிளேஸில் போய். இப்போ இந்த உளுந்தை நான் எடுத்திருக்கேன், வாங்க அங்கே போயிட்டு பிரித்து காட்டுறேன்.
குட்டி நாய் கூட விளையாடலாமா வாங்க.
ம் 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 ம்
இப்படி தான் இருக்கும் உளுந்து.
ம் ம் சரி சரி. Okay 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 okay.
பயிர் இது உளுந்து ஒரு இதில் குட்டி குட்டியாக இருக்கும். ஆறு உளுந்து இருக்கும்.
சார் வணக்கம் வணக்கம்.
இந்த கொல்லை
பாய் தான் இங்கே அங்கே மோடு பள்ளம் இருக்குல்ல.
அதை அப்புறம் வெட்டி விட்டுக்கலாம் பார்த்துட்டு. இப்போ பாருங்க, இதில் கப்பிங் போட்டு இதுக்கு போதும். தென்கிழக்கு பச்சை மிளகாய் பக்கத்துலேயே அம்மி பச்சை மிளகாயை பறித்து போட்டு நம்ம வரோம் கூட அது ஒதுங்கி போக மாட்டேங்குது. நம்ம தான் நாயை பார்த்தா ஒதுங்கி போகணும். இந்த கல் போட்டிருக்காங்க, ஏன் இந்த கல் என்று எனக்கு தெரியவில்லை. இதெல்லாமே தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக வேகமாக ஓடுது பாரு.
இப்போ ஏன் நம்ம இங்கே போகிறோன்னு பார்க்குறீங்களா? நம்ம போய் கொஞ்சம் பூ எடுத்துகிட்டு போவோம்.
என்ன மம்மி பண்ணுறீங்க?
இதுவாடா பூ இருக்கா உனக்கு?
ம் ம்
நாளைக்கு ஸ்கூலுக்கு போவேன், பூ பறிச்சுட்டு போகலாம். கொல்லைக்கு வந்தோமா அப்படியே பூ கொஞ்சம் இருந்துச்சா பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
ம் ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து ரெடியாக இருக்குது.
ம் கட்
ஆனால் உளுந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை. நம்ம வீட்டுக்கு யூஸ் ஆகும். பொங்கலுக்கு முன்னாடியே உளுந்து பிடுங்கினாலும் பிடுங்கிடலாம். ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா கடலைக்கு வந்து தண்ணி பாஞ்சிட்ருக்கு. இது வந்து கடலைக்கு வந்து தண்ணி பாஞ்சு கொண்டே இருக்கிறது. தாத்தா வந்து பாய்ச்சிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ வீட்டுக்கு போகலாம். போ இப்போ கொஞ்சம் கோல்டு காஃபாக இருக்குது.
போகலாம்.
பாப்பாவுக்கு எறும்பு கடிச்சிச்சு போல. போம்மா, ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே கூப்பிட்டு வந்துட்டேன். கோல்டு காஃபாக இருந்ததுன்னு கொஞ்சம் கருந்துளசி எடுத்துருக்கேன், வாஷ் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. போ, அப்போ இன்னொரு நாள் வந்து விளையாடலாம் போ. உங்கள் பறவை வந்து தண்ணி பாயும் போது புழுக்கள்லாம் வரும்ல, அதை சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணி.
எங்காச்சு பாவை?
இதோ இருக்கு பாரு, இந்த பாரு, ஆ அதை பறக்குது.
அது கொக்குமா?
ம் போ, கொக்கு இல்லை அது.
நான் போகிற வழியில் நான் கொக்குலாம் நிறையா பார்த்தேன். ஜூம் ஜூம் கிட்டக்க பண்ணி.
சரி போ, போடா, போ போ.
என்னம்மா அவங்களுக்கு அவங்களுக்கு தான் தண்ணி இருக்குது, நம்மளுக்கு தண்ணியே இல்லை.
அவங்க கொல்லாது, நம்ம கொல்ல தானே சரி. இதெல்லாம் இந்த லைஃப்லாம் ஒரு சொர்க்கம் இல்லை.
மாமா எனக்கு நான் கொஞ்சம் சாப்பிட்றேன்.
இதுதான் பியூர் மினரல்ஸ்க்கான வாட்டர், ஆர்கானிக் வாட்டர்.
எஸ்
நம்ம ஃபில்டர் பண்ணி குடிக்கிறதுலாம் வந்து அவ்வளோவா நல்ல வாட்டர் கிடையாது. எல்லா சக்கையும் பிழிஞ்சு எடுத்துட்டு குடிக்கிறது.
வாட்டர் இல்லை, அது அந்த பைப் செட் பண்ணுறாங்க கரெக்டாக. அந்த பைப் செட் பண்ணி இங்கே வர்றதுக்கு நம்மளுக்கு வந்து அங்கே இருக்கு.
சரி போ,
இது இவங்க கொள்ள கமெண்ட் பண்ணுங்க.
சரி போ போ. அவங்களுக்கு தெரியாது துளசி செடி. போ.
மோட்டரில் கை கழுவு,
சரி,
துளசியை கழுவு.
இந்த இடத்துல பாயவே இல்லை போலப்பா, இந்த நடுப்பகுதியில்.
பைப் போட்டு தான் கொண்டு வரணும்.
இதே இதில்
அதான் இங்கெல்லாம் வந்து அதில் பாய்ச்சின மாதிரி
ஒன்றும் செய்ய வேணாம்ப்பா, இது கொஞ்சம் வெட்டி விடுங்க வரும்.
எங்கே உள்ளார செடி.
ஆ வரலாம், மோட்டர் நின்றுச்சான். சரி பார்த்துட்டு வரீங்களா?
நாளைக்கு இந்த ஓட்டில் பார்ப்போம்.
ஆ
இந்த பைப்பு இந்த ஓட்டில் தூக்கி போட்டுட்டேன்.
வேணாப்பா, இதுலேயே கொஞ்சம் வெட்டி விடுங்கப்பா வரும். ஏன்னா இந்த ரவை இடத்துக்காகவா வரும்?
என்ன பைப்பை மாட்டி அப்படியே வர வேண்டியது.
சரி பிள்ளை. அங்கே ஒரு மம்டி இருக்குது, இங்கே ஒரு மம்டி இருக்குது.